டாக்டரோட வீட்டை இடிச்சு தரைமட்டம் வாங்கியிருக்காங்க ஜம்மு காஷ்மீரினுடைய போலீஸ். அதாவது டாக்டர் உமர் முகமது அலை சுமருன் நபி, இவரோட பேரை ஃபர்ஸ்ட் நேஷனல் மீடியா உமர் நபி அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவரு தான் இந்த கார் அந்த இடத்துக்கு கொண்டு போய் வெடிக்க வச்சு அங்கே உயிரிழந்திருக்காரு அப்படின்ற மாதிரியான தகவல் முதற்கட்டமாக வெளியாகுச்சு. அதுக்கப்புறம் அவங்களுடைய ஃபேமிலியில் இருக்கவங்களுடைய டிஎன்ஏ சாம்பிள் எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது இவர் தான் இங்கே இருந்திருக்காரு, காரை இங்கே ஓட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதை தொடர்ந்து அவருக்கு தண்டனை கிடைச்சது மட்டும் இல்லாமல் அவருடைய வீட்டையுமே ஜம்மு காஷ்மீரினுடைய போலீஸ் நேஷனல் ஏஜென்சிஸினுடைய அந்த மேற்பார்வையின் கீழே இடிச்சு தரைமட்டமாக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பகல்காம் அட்டாக் நடக்கும் போதும் கூட இந்த மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. லோக்கல் காஷ்மீரிஸ் யாரெல்லாம் அந்த பயங்கரவாதிகளுக்கு உதவி பண்ணாங்க அப்படின்றத பார்த்து அதே மாதிரி ஒரு விஷயத்தை இங்கேயுமே போலீஸ் நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்றது, தீவிரவாதிகளுக்கோ இல்லை பயங்கரவாதிகளுக்கோ ஆதரவாக யாராச்சும் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டையும் நாங்கள் இடிப்போம் அப்படின்றதுக்கான ஒரு உதாரணமாக இதை எடுத்து காட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரியுமே நேஷனல் மீடியாவில் இப்போ ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.